வணக்கம் நெய்யர்களே வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல வந்து ஸ்வராஜ் செவன் டபுள் போர் எஃப் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்த விவசாயி விலை சொல்லிருக்காருங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிரீங்க கூட்டபி அந்த பெல்லை காண ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டக்ட்ரு மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க இரண்டு உணர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பண்ணையும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற டாக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கறக்கும் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டி வாங்குறக்கும் விற்கறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தெட்டு எஸ்பி பவர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க பவர் ஸ்டெரிங் அயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க டூயல் கிளேஜ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க அதே போல் ரிவேர்ஸ்பிட்டியோ ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க டிஎன் எண்பத்தி பரமத்தி வேலூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா டாப் பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க ஹெவியான டாப் பெட் பம்பருங்க வண்டி பார்த்திங்கன்னா சேட்டரலோ பண்ணிக்கல இது வரைக்கும் ஈடுபாடு கிடையாதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால நான்கு டேர்களுமே கம்பளம் இந்த டேர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க சைடு டிஸ்க் பெயிண்டெல்லாம் ரெண்டு சைடுமே தெளிவாக தெரியுமா வீட் பண்ணிக்க டிஸ்க் பெயிண்ட்டு கூட வந்து பேடாக கிடையாதுங்க தரமான கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி ஓட்டிக்கிறாங்க சேட்டரலோ பண்ணிகளே கொஞ்சம் கூட ஈடுபடாதனால டிஸ்க் பெயிண்ட்டில் தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பார்த்திங்கன்னா பம்பர் ஹெவிங்க டாப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான ஆங்கில் டாப்புங்க இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டாக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம் வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான கண்டிஷனுங்க பிடிஓ வந்து ஃபைவ் பார்ட்டி இங்கே கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க இந்த வண்டி கொண்ட முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்ட சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க நல்ல அதிக இழுவை திறனு அதி சேர்ந்த மைலேஜ் நல்ல பர்ஃபாமன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க பேக் டயர் பார்த்திங்கன்னா பதிமூணு சைஸ் டயர் கொண்ட இன்ஜினுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நெரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு ஈரோடு மாவட்டத்துல கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்பட்டும் விவசாயிகள் நெழில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டா தான் இருக்குதுங்க தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் செவன் டபுள் போர் எஃபி டிராக்டரை வாங்கினீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே விவசாய மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்